இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் ஸ்தோத்திரங்கள். லூக்கா 19வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி. கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு மேலாக இயேசு இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பு இருண்ட காலம் என்று சொல்லப்பட்டது. ஜனங்கள் பாவத்திலும் சாபத்திலும் அடிமைத்தனத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள், தேவனுடைய வார்த்தை வெளிப்படாத நாட்கள். ஆனா 400 வருஷத்துக்கு அப்புறம் தேவனுடைய வார்த்தை உண்டாகி இந்த பூமியிலே அவர் மனுஷனாக அவதரிக்க போகிறார் என்கிற சந்தோஷமான செய்தி இந்த ஜனங்களுக்கு உண்டானது. காரணம், ஆண்டவர் இழந்து போன தன்னுடைய பிள்ளைகளை மீண்டும் ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திலே மனிதனாக ஒரு உருவெடுத்து வந்தார். ஒருவேளை நம்முடைய காசு, பணம் அல்லது முக்கியமான பொருள் ஏதாவது தொலைந்து விட்டா நம்ம எந்த அளவுக்கு அதை தேடுகிறோம், அதற்கென்று பிரயாசப்படுகிறோம், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். அந்த பொருளை கண்டுபிடிப்பதற்குள்ளாக நம்முடைய மனதில் இருக்கிற சமாதானத்தை இழந்து விடுகிறோம். அதெல்லாம் இந்த பொருளுக்காக. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தது உங்களுக்காகவும் எனக்காகவும். பாவம் செய்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து ஆண்டவரை விட்டு பின்னாடி போயிருக்கிற நம்மை தேடவும் மீண்டும் நம்மை ரட்சித்துக் கொள்ளவுமே இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே தேவனுக்கு நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு நீங்களும் நானும் தான் ரொம்ப முக்கியம். அவருக்கு பணமோ பொருளோ மற்ற எந்த காரியங்களோ முக்கியம் அல்ல. மாறாக நீங்களும் நானுமே அவருக்கு முக்கியம். ஆகவே அவருடைய அன்பை புரிந்து கொள்வோம், தேவனை பின்பற்றுவோம். இயேசு இந்த உலகத்திலே வந்ததற்கான மெய்யான அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.